நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் rishabam த்தில் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தந்து கொண்டிருக்கிறார். மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுர் ராசி. தனுர் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்தில் இரு ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். நாலில் ராகு பகவான் இருக்கார். ஏழுக்குடைய புதன் பத்தில் உச்சம், பத்தாம் இடத்து அதிபதியும் புதன் தான். அப்போது ஒன்பதுக்குடைய சூரியன் பத்தில் புதனோடு இணைந்து குரு பார்வையில் இருப்பது இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மனைவி, மனைவி சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில், கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில், உத்தியோகம் எதுவாக இருந்த போதிலும் சூப்பரான நேரங்க, சாதிக்கக்கூடிய நேரம், எந்த இடர்பாடுகளும் இன்றி அருமையாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். பாருங்க, ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடியவர் புதன். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை ஸோ வந்து பிறந்த இடத்துலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ நிலம் விற்ற காசு அப்படி கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். ஏழாம் இடத்தை அதிபதியை குரு பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். நண்பர்களால் ஆதரவு, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை. பத்தாம் இடத்து அதிபதி புதன் பத்துக்கும் அது ஆதிபத்தியம் உடையவர். அப்போ ஆட்சி உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் அப்போ தொழில் பண்ணுறக்கூடிய அன்பர்கள், புதன் நாளே தொழில் தானேங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இமாலய வளர்ச்சியை பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் இல்லாத நிலை இருந்து இப்போது புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெட்டிப்பு வருமானம் தொழிலில் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் வந்து கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விருத்தி பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், அற்புதமாக இருக்கும். குறிப்பாக பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லோருக்கும் ஒரு அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய நேரம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பை பெறுவார்கள். சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ரொம்ப, அதாவது ஒரு சிலர் சம்பளம் இல்லாமல் கௌரவம் கௌரவமாக வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் ரொம்ப பேரு புகழ் அந்தஸ்து உயரும், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தந்தையால் யோக பாக்கியங்கள் பெறக்கூடிய ஒரு நிற நிலை, தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும், தந்தையால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருப்பதால் இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்கள் தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். அற்புதமான நேரம். பாருங்கள், தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கா, ரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. அப்போ நல்ல வருமானம் கண்டிப்பாக வரப்போகுது. அதாவது திரும்பிய திசையெல்லாம் வருமானம் வரும். ஓ, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, பேங்க் எஃப்டியில் போட்டிருப்பீங்க, இல்லை வந்து மனைவி வழியால் வருமானம், கணவர் வழியால், பிள்ளைகள் மூலம், அசையா சொத்துக்கள் மூலம், வண்டி வாகனங்கள் மூலம், இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் வந்து குவிய போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாரமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய நிலையும் ஏற்படும்.
இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் ஆனாலும் அது வெற்றி, நூறு சதவீத வெற்றி பெறுவது சின்னம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நாலாம் இடத்துல ராகு மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் சில பிரச்சனைகள் வரலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஆனால் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்களான்னா நல்லா படிப்பாங்க. மற்றபடி சொத்து பத்து வாங்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலம். ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கும் இந்த ராகு பகவான். அப்போது கொஞ்சம் லிமிட்டடாக உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி இடமோ பூமியோ வீடோ வாங்குங்க. ஏன்னா இந்த ராகு பகவான் அளவுக்கு மீறி ஆசையை கொடுத்து வாங்க வைப்பார். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் கூட பழசு விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், ரிப்பேர் ஆகும், ரிப்பேர் பண்ணி செலவு பண்ணக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் எதிர்ப்புகள் வரலாம். அல்லது பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். பூர்வீகத்தில் உங்கள் சொத்து யாராவது ஆட்டையை போடுறதுக்கு இந்த தயாராக இருப்பாங்க. குல குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தோடு டாக்குமெண்ட்டோடு எடுத்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு சின்ன ஒரு பின் பாயிண்ட்டு கூட வராது. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறதால வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் சந்தோஷமாக இருந்தாலும், அதாவது எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாலும் உங்கள் முகத்தில் சந்தோஷம் இருக்காது. அதில் குறிப்பாக சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share business, share market போன்ற இடங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். அஞ்சாம் இடத்த அதிபதி ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ வந்து அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்து மூலம் வருமானம் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு தந்தையினுடைய தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த தனு ராசியில் பிறந்தவர்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நீங்கள் சூ சூதனமாக நடந்துப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.